நீ நல்லா இருப்பியாடா? எங்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இன்னும் நீ காட்டி கொடுக்கல நீ.
ஏண்டா அறிவு கெட்டவனே, நான் கை நீட்டி பணம் வாங்குறப்ப இவன் காட்டி கொடுக்குறவன் தான் உனக்கு புரியல? வாடா.
அடப்பாவி,
செயின் பண்ணுவா, செயின் செயின் செயின்.
மாமா செத்து போடுவேன்.
வேணாம், கொலை கேஸ் ஆயிடும். ஏண்டா மருமகனா?
செத்து போடுவேன்.
உனக்கு பொண்ணு வேற வேணுமா? பொண்ணு போடா அப்படி. எம்மாரே இங்க வா. நான் தலைவனுக்கே பொண்ணு கொடுக்க தயாராயிட்டேன். போச்சிக்கிற போய் நில்லு.
மாமா எலிக்கதையை சொல்லுவேன், எலிக்கதை.
என்னடா பெரிய எலிக்கதை எலிக்கதை?
எலிக்கதை
நீ என்னடா சொல்றது? நானே போய் எலிய கூட்டு வரேன்டா. ராங்க ராங்க வாங்க. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிச்சிடுறேன்.
என்ன அநியாயம்!
ரெண்டுல ஒண்ணுதான். பெரிய எலிக்கதை சொல்லுவானா எலிக்கதை. தம்பி வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு இந்த பொண்ணு மேல ஒரு அபிப்பிராயம். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண அப்புறம் இது கழுத்துல நான் தாலி கட்டுறேன்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்பா. இதை இந்த பையன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன சதா பயமுறுத்துறான். ஆமா, நீ ரெடியா வச்சிருப்பியாடு? நானும் ஒண்ணு வச்சிருக்கிறேன், ஏன்னா ஆத்திர அவசரத்துக்கு உதவுமே என்ன.